Hello மக்களே, தி சைலன்சி அப்படின்ற ஒரு சூப்பரான சயின்டிஃபிக் வெப் சீரிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம சேனலில். அந்த லிஸ்ட்டில் நம்ம இப்போ பார்க்க போகிறது எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் நாலு எபிசோட் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த எபிசோடெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான சயின்டிஃபிக் வெப் சீரிஸை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஃபீல் தரும். இப்போ இந்த வெப் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடைசி எபிசோடோட எண்டிங்கில் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நம்ம கேப்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷனில் செடிகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்படி எங்கேருந்து இந்த செடிகள் வளர்ந்துருக்குன்னு பார்க்கும்போது அது கீழே ஒரு டனல்லேருந்து வளர்ந்துருக்கும். அதுவும் ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, ஒரு காடு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வளர்ந்துருக்கும். இதை பார்த்ததோடனே மற்ற எல்லாத்தையுமே கூப்பிட்டுறாரு நம்ம கேப்டன். எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த டனலை செக் பண்ணுறதுக்காக எல்லாருமே உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உள்ளே போய் தேடும்போது இவங்க எது தேடி வந்தாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய இருக்குது. அதாவது க்ரீன் கலரில் இவங்க தேடி வந்த சாம்பிள்ஸ் வந்து அங்கே நிறையாவே இருக்குது. இதெல்லாம் பார்த்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படி சந்தோஷப்படும் போது இவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது யாரோ பின்னாடி இருந்து நோட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. அப்படி காட்டிட்டு இவங்க வந்து அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போய் இவங்களுக்கு தேவையான சாம்பிளை எடுத்துக்கிறாங்க. எந்த ஒரு சாம்பிளுமே உடையாமல், எந்த ஒரு சாம்பிளுமே ரெட் லைட் இல்லாமல் எல்லாமே க்ரீன் லைட்டில் இருக்குது. இது பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும், இவங்க தேடி வந்தது கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. எல்லாத்தையுமே எடுத்து லோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இங்கேருந்து கிளம்புறதுக்காக. இப்படி லோட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் என்ன பண்ணுவார்னா, ஒரு மூணு பேர்த்த மட்டும் வெளியே அனுப்பி மற்ற இடத்துல செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. நம்ம கேப்டன் இது எதுக்காக சொல்லியிருப்பாருன்னா, இவங்க இங்கே வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஷனோட ப்ளூ பிரிண்ட்ல இருந்திருக்கவே இருந்திருக்காது. இதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றதுனால நம்ம கேப்டன் வந்து மற்ற இடத்த செக் பண்ண சொல்லியிருப்பாரு. நம்ம பைலட்டும் அந்த காங்கும் அப்புறம் இன்னொருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களெல்லாம் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் போய் செக் பண்ணிட்டு இருக்கும்போது மற்ற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே எதுவுமே இருந்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு சாம்பிளை மட்டும் இவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இன்னும் வந்து க்ரீன் லைட்டில் தான் இருக்கும். அந்த சாம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு நபர் வந்து எடுத்துக்கிறான். அவன் எடுத்து தன்னோட கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறான். இங்கே ஒரு சாம்பிள் இருக்குது, இதையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இவன் எடுத்துட்டு வர்றான். அப்படி வரும்போது இவனோட கையை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிச்சுட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் கன் ஷூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி நடத்திட்டு இருக்கும்போது தான் தெரியுது அந்த மர்மமான நபர் வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இவங்க வந்து வெளியே வந்து பார்க்கும்போது எல்லாருமே கன் ஷூட் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒருத்தனோட கை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிடுச்சு. அவன் பக்கத்துலேயே கிடக்குறான். அந்த சாம்பிளை மட்டும் அந்த மர்ம நபர் கையில் வச்சுட்டு இருக்கிறான். அப்படி வச்சுட்டு இருக்கும்போது காட்டுறாங்க அது யாருன்னு. அது வந்து ஒரு பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லேப் கோட் போட்டு அந்த அந்த சாம்பிள் இருக்கிற அந்த கையை வந்து தனியாக தன்னோட கையில் வச்சுட்டு இருப்பா. அப்படி வச்சுட்டு அந்த சாம்பிளை மட்டும் எடுத்துட்டு கையை தூக்கி வீசிடுவா. இப்படி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு சின்ன பொண்ணா நம்மளாம் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அலைய விட்டுருந்தா அப்படின்ற மாதிரி கேப்டன் பார்க்குறாரு. பார்த்துட்டு நம்ம கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் மாதிரி இல்லாமல் சல்லு சல்லு சல்லுன்ட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் தாவுறா. இவளோட வேகம் வந்து பார்த்தீங்கன்னா அசுரத்தனமாக இருக்குது. இந்த வேகத்தை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படி ஷாக் ஆகும்போது இந்த பைலட் வந்து பின்னாடி இருந்து கன் எடுத்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துலேயே ஒரு புல்லட் இறக்கிடுவான். இப்படி இறக்குனோடனே அந்த பொண்ணு அங்கேருந்து ஓடி போய் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. அப்படி ஒளியும் போது இவங்க பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவளோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன்களுக்கெல்லாம் எப்படி இருக்குமோ செதில், அந்த மாதிரி செதில் இருக்குது. இது எல்லாருமே பார்த்து ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பொண்ணு வெளியே வரா. வெளியே வரும்போது மறுபடியும் இவங்க ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஃபயர் பண்ணதுனால அந்த பொண்ணு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறா. அதாவது இவங்க வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா டேட்டா ஸ்டோரேஜ் ரூம் வழியா, அந்த டேட்டா ஸ்டோரேஜ் ரூம் வழியாக தப்பிச்சு போறா. அப்படி தப்பிச்சு போகும்போது இவங்க ஒரு நபரை மட்டும் அங்கே நிறுத்தி வச்சுட்டு வந்திருப்பாங்க. நீ வந்து இங்கே பார்த்துக்கோ, ஏதோ ஒரு பிரச்சனைனா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடு அப்படின்ற மாதிரி கேப்டன் சொல்லிட்டு வந்திருப்பாரு. அப்படி இவன் வந்து அந்த டனலை பார்த்துட்டு இருப்பான். அப்போ இந்த பொண்ணு டபார்னு வெளியே குதிச்சு வருவாளா. வெளியே குதிச்சு வரும்போது இந்த நபரை ஒரே ஒரு தள்ளு மட்டும் தான் தள்ளுறா. அப்படி தள்ளுனதுல இவன் அப்படியே கீழே விழுந்துடுறான் அங்கேயே. இவங்க இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சாம்பிள் வந்து உடஞ்சி போயிடும். அப்படி உடஞ்சி போனதுன்னா பக்கத்துலேயே ரத்தம் இருக்குது. ரத்தம் பட்டுனோடனே அந்த தண்ணியானது பல மடங்காக பெருக ஆரம்பிக்குது. இது எல்லாருமே பார்க்குறாங்க. ஹீரோயின் பார்த்துட்டு உடனே நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கிற சாம்பிள் வந்து இன்னும் அந்த ஸ்டோரேஜ் ரூம்குள்ளே தான் இருக்கும். அதை வந்து நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லும்போது நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற இந்த இன்ஜினியர் போய் எடுக்க போகிறான். அப்படி எடுக்க போகும்போது இந்த தண்ணியானது பல மடங்காக பெருகும்போது இந்த க்ரீனாக இருந்த சாம்பிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறுது. இதை வந்து அந்த இன்ஜினியர் பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு நிற்கும்போது நம்ம கேப்டன் கூப்பிட்றாரு, உடனே வா நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் வெளியே போய் அந்த டனலை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்படி க்ளோஸ் பண்ணோன்னே அந்த நபர் அங்கே விழுந்து கிடக்கிறதையும் பார்க்குறாங்க. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சே இல்லை. இதை பார்த்ததோடனே நம்ம டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே இவனை தூக்குங்க, நம்ம லேபுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இவனை தூக்கிட்டு லேபுக்கு எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இவனோட எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சு போயிருக்குது. அந்த பொண்ணு தள்ளிட்டு போனதில் அந்த பொண்ணு வந்து நார்மலாக தான் தள்ளியிருப்பான். ஆனால் இவனோட எலும்பு வந்து எல்லாமே உடஞ்சு போயிருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவனுக்கு வந்து ரத்தம் என்ன ரத்தம் இருக்கா அப்படின்ற மாதிரி பாரு அப்படின்னு பார்க்கும்போது ரத்தமானது இருந்திருக்காது. இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓ பாசிட்டிவ் ரத்தம் வேணும் அப்படின்ற போது எனக்கு இருக்கு ஓ பாசிட்டிவ், என்னோடலேருந்து எடுத்துங்க அப்படின்ற மாதிரி இந்த இன்ஜினியர் வந்து ரத்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறான். நம்ம டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை எடுக்கிறாங்க. அப்படி ரத்தத்தை எடுத்துட்டு இந்த சீனை இப்படியே கட் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா குண்டடி பட்டது மெல்ல மெல்லமாக அந்த டனலுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கிற அவளோட இடத்துக்கு. இதை காட்டிட்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனை தான் காட்டுறாங்க. நம்ம கேப்டனும் ஹீரோயினும் நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த டேட்டா ஸ்டோரேஜ் ரூம்குள்ளே போகணும், போய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்துன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழி அந்த டேட்டா ஸ்டோரேஜ் ரூம் தான், நான் போய் செக் பண்ணணும், எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்டுருக்காங்க. அப்படி கேட்டுருக்கும்போது கேப்டன் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே போகிறது ஆபத்து, நீயே பார்த்தியல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து பல மடங்காக பெருகிட்டு இருக்குது, நீ அங்கே போனால் வேறு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுரும், நீ போகாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, நம்ம இந்த தண்ணியை வந்து பூமிக்கு எடுத்துகிட்டு போனோம்னா அதுதான் மிகப்பெரிய ஆபத்து, அது மட்டும் இல்லாமல் இங்கே நடந்த அந்த மிஸ்ட்ரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லைன்னா நம்மளோட கேள்விக்கு வந்து ஆன்சர் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கேப்டன் ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கிறாரு.
ஹீரோயின் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போனாங்கன்னா பூமிக்கு திடீர்னு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து இந்த தண்ணியானது மல்டிபிள் ஆக ஆரம்பிச்சதுன்னா பூமியே அழிஞ்சு போயிடும், மனிதனமே இல்லாமல் போயிடும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துட்றாரு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் மாதிரி போட்டு இவ எங்கேருந்து வர்றா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கேப்டன் வந்து திரும்பவும் டேரக்டர் சாய் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி பேசும்போது நாங்கள் வந்து சாம்பிளை கலெக்ட் பண்ணிட்டோம், இதுதான் சாம்பிள் பார்த்துங்க அப்படின்ற மாதிரி சாம்பிளை காட்டுறாரு. சாம்பிளை காட்டுனோடனே டேரக்டர் சாய் சந்தோஷப்பட்டு சரி நான் உங்களுக்கு ரெஸ்கியூ ஷிப்பை அனுப்புகிறேன், ரெஸ்கியூ ஷிப் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதே சமயம் நம்ம கேப்டன் வந்து இங்கே ஒரு பொண்ணு உயிரோட இருக்கா, அந்த பொண்ணு தான் இந்த கோ பைலட்டை கொன்னு இருக்கா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லபடியாக உயிரோட தான் இருந்திருக்கா இந்த அஞ்சு வருஷமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு கேப்டன். இதை கேட்டதானே அந்த சாய் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, அவளை கொன்றுங்க அப்படின்ற மாதிரி கேப்டனுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இதை கேட்டதானே கேப்டன் என்ன சொல்கிறாருன்னா, அவள் ஒரு சின்ன குழந்தை, அவளை எப்படி கொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்கள் கொன்று தான் ஆகணும், அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஆர்டர் அப்படின்ற மாதிரி அந்த சாய் சொல்லிடுறாங்க. நம்ம கேப்டனுக்கு வேற வழி இல்லை, இவங்க சொல்கிறது கேட்கலன்னா திரும்பவும் பூமிக்கு போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சக்தியை வச்சிருக்கா, இவங்கனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, வேற வழி இல்லாதனால நம்ம கேப்டனும் அரை மனசோட ஒத்துக்கிறாரு. அதே சமயம் நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து டேட்டா ஸ்டோரேஜ் ரூமுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா கூட வரேன் அப்படின்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பிளட் கொடுத்துட்டு இருக்கிற இந்த இன்ஜினியர் கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கூப்பிடு, இல்லை வேற ஏதாவது ஆகுது உனக்கு ஒரு மாதிரி இருக்குது பிளட் கொடுக்கும்போது அப்படின்னாலும் எனக்கு கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லும்போது இவங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்த சாம்பிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பக்கத்துலேயே வந்து ஃப்ரீசர் இருக்கும். அந்த ஃப்ரீசருக்குள்ளே இந்த சாம்பிள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இந்த இன்ஜினியர் பார்த்துட்டு இருக்கிறான். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம டாக்டர் சரி நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட டாக்டர் போயிடுறாங்க. அந்த டேட்டா ஸ்டோரேஜ் ரூமில் போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ண ஆரம்பிக்கும் போது திரும்ப நம்ம கேப்டனை தான் காட்டுறாங்க. நம்ம கேப்டன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டோரேஜ் ரூமில் அந்த பொண்ணு வந்திருப்பா பார்த்தீங்களா, அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு இவரோட சர்ச்சிங்க. இன்னொரு பக்கம் இந்த கோங்கும் பைலட்டும் இன்னொரு இடத்துல இருந்து சர்ச் பண்ணுறாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது ரெண்டு பேருமே சர்ச் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு நிறைய இடங்கள் வந்து இவங்க பார்க்குறாங்க. ப்ளூ பிரிண்ட்ல இல்லாத இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியுது அந்த டனலுக்குள்ளே போகும்போது. அப்படி போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு எங்கே இருக்கா அப்படின்றது அந்த பொண்ணு எங்கே இருக்கா அப்படின்றது இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. திரும்ப வெளியே வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேற எங்கேயாவது இருந்து சர்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க டேட்டா ஸ்டோரேஜுக்கு போனாங்களா நம்ம ஹீரோயினும் டாக்டரும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த டிஸ்க் வந்து எம்டியாக இருக்குது. எம்டியாக இருக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ வேணும்னு இந்த டேட்டாவெல்லாம் அழிச்சிருக்காங்க, ஏதோ காரணத்துக்காக தான் அழிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. இப்படி சொன்னதானே இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் நம்ம இன்ஜினியர் தான் திரும்பவும் காட்டுறாங்க.
இந்த இன்ஜினியர் வந்து இவங்கிட்ட ஒரு ஃபோன் வச்சிருக்கான். அதாவது முதல்ல நம்ம கோ பைலட் வச்சிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இவங்கிட்ட ஒரு ஃபோன் வச்சிருக்கான். அந்த ஃபோனில் யாருக்கும் மெசேஜ் அனுப்புறான். இந்த மாதிரி சாம்பிள் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்புறான். இந்த மெசேஜ் எல்லாம் அனுப்பிட்டு இவன் வந்து சாம்பிளை எடுத்து வச்சுட்டு இருக்கிறான் இங்கிருந்து கிளம்புறதுக்காக. அப்படி எடுத்து வச்சு இவன் லோட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோயினும் டாக்டரும் வந்துடுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது இவன் சமாளிக்க ஆரம்பிக்கிறான். இல்லை, இந்த சாம்பிள் வந்து வெளியே இருக்கிறது டேஞ்சரு, அந்த பொண்ணு கல்லில் பட்டுருச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆபத்தாக போயிடும், அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிளெல்லாம் எடுத்துருவா, அதனால தான் நான் எடுத்து பத்திரமா வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவன் ஒரு மாதிரி மழுப்ப ஆரம்பிச்சிடறான். அப்படி மழுப்ப ஆரம்பிச்சதானே ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் வந்து கேப்டனுக்கு தெரியுமா, நீ கேப்டன் கிட்ட சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை அதெல்லாம் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு வந்து ஒரு டவுட் வந்துடுது இவன் மேலே. உடனே நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக இவன் கன்னை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இவங்க ரெண்டு பேர்த்துமே சுற்றலாமா அப்படின்னு மாதிரி பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது இவங்க பின்னாடி வந்து அந்த பொண்ணு வந்துடுறா. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிக்கிறா இவங்க எல்லாத்தையுமே. திரும்ப உள்ளே வரா. அப்போ இந்த இன்ஜினியர் வந்து கன் எடுத்து சுட ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சரு சருன்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் தாவி இவனை தள்ளி விட்டுறா. தள்ளி விட்டது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்கும், இவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது. தள்ளி விட்டு கரெக்டாக அந்த டேபிள் மேலே நின்றுட்டு இருப்பா. அப்போ ஹீரோயின் பார்த்துட்டு இவங்க கையில் ஒரு சாம்பிள் இருக்கும், அதாவது இவங்க கீழே வந்து ஒரு சாம்பிள் இருக்கும். அந்த சாம்பிள் எடுத்து மெதுவாக அந்த பொண்ணுக்கிட்ட போக ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் நம்ம டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கேப்டனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கா, உடனே வாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. நம்ம கேப்டன் அங்கே வந்துருவார். வந்ததோடனே என்ன பண்ணுவார்னா கன் எடுத்து இவளை சுற்றலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயின் வந்து வேணாம் சுடாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக அந்த பொண்ணுக்கிட்ட போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போக ஆரம்பிக்கும் போது டேபிள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்கிற அந்த சாம்பிளை வைக்கிறாங்க. அந்த பொண்ணும் பார்க்குறா, பார்த்துட்டு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா. நம்ம ஹீரோயினே வந்து பார்த்தீங்கன்னா துத்து பார்த்துட்டு இருக்கிறா. இப்படி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அவங்க சாம்பிளை வைக்கிறதும் இந்த பொண்ணு வந்து ஹீரோயினை பார்க்குறதையும் காட்டிட்டு இந்த எபிசோடானது அப்படியே முடியுது.